Audio Jungle.
தே விருதுகள் 2024 சிறந்த ஊடகவியலாளருக்கான விருது திரு மணிகண்டன், ETV Bharat தொலைக்காட்சி. ஜனநாயகத்தின் 4வது தூணாக செயல்படுவது ஊடகம். ஒளி ஊடுருவ முடியாத இடங்களில் கூட ஊடகம் ஊடுருவும் என்று சொல்லும் அளவிற்கு சக்தி வாய்ந்தது. அத்தகைய ஊடகப் பணியில் மக்களின் துன்பங்களையும் துயரங்களையும் அவர்களுக்கான தேவைகளையும் தீர்வுகளையும் சமூகத்தின் முன் எடுத்துக்காட்டும் கால கண்ணாடியாக கச்சிதமாக பணி செய்து கொண்டிருக்கிறார் திரு மணிகண்டன் அவர்கள். திருநெல்வேலி மாவட்டம் பாவூர்சத்திரம் பகுதியில் பிறந்து அரசு பள்ளியில் கல்வி கற்று ஆழ்வார்குறிச்சி பரமகல்யாணி கல்லூரியில் BSc zoology முடித்து படிக்கும் வயதிலேயே வீடு வீடாக பத்திரிகைகளை விநியோகம் செய்யும் பணிகளை செய்து கொண்டே அதே துறையில் இன்று சாதித்துக் கொண்டிருப்பவர். பத்திரிகை வாசிக்கும் ஆர்வத்தால் ஈர்க்கப்பட்டு ஆரம்பத்தில் திருச்சி தினத்தந்தி நாளிதழில் பிழை திருத்துபவராக தன்னுடைய பணியை தொடங்கி பின் சென்னை தினகரனில் ரிப்போர்ட்டராக சிறப்பாக பணியாற்றி அதனைத் தொடர்ந்து வேலூரில் உள்ள ETV Bharat அலுவலகத்தில் 2 வருடங்கள் ரிப்போர்ட்டராக பணி செய்து தற்போது நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்ட செய்தியாளராக பணி செய்து வருகிறார். செய்தி சேகரிப்பு பணியில் குறிப்பிடத்தக்க பணியாக சமீபத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் வாழும் காணி இன மக்களின் வாழ்வியலை செய்தியாக சேகரித்ததுடன் அங்கு வாழும் 100 வயதை நெருங்கும் மூதாட்டி ஒருவருக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் உத்தரவின் பேரில் முதியோர் உதவித்தொகை வழங்கிய செய்தியையும் வெளிக்கொண்டு வந்தவர். இதன் மூலம் பல்வேறு நலப்பணிகள் காணி மக்களுக்கு கிடைக்க காரணமாக அமைந்தவர். அந்த காணி மலைப்பகுதியில் ஒரே ஒரு மூதாட்டிக்காக தபால்காரர் ஒருவர் பல மணி நேரம் பயணித்து முதியோர் உதவித்தொகையை வழங்கி வரும் ஆத்மார்த்தமான செய்தியையும் சிரமப்பட்டு பதிவு செய்து அரசு ஊழியர்களின் தியாகப் பணியை மக்களுக்கு எடுத்துரைத்து கௌரவப்படுத்தியவர். அது மட்டும் இல்லாமல் விக்ரமசிங்கபுரம் பகுதியில் உள்ள குளத்தினை பராமரிப்பு செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்திய திருமதி சங்கரி என்பவரையும் பேட்டி கண்டு அந்த செய்தி மூலம் மக்களிடம் பல்வேறு சமூக பணிகளை செய்தால் அங்கீகாரம் கிடைக்கும் என்று ஊக்கத்தை ஏற்படுத்தி இன்று அம்பை பகுதியில் நிறைய சமூக ஆர்வலர்கள் உருவாகி வர காரணமாக இருந்தவர். உண்மைகளை மட்டும் உரக்க சொல்லும் வகையில் ஊடகத்துறையில் இருந்து கொண்டு உன்னதமான செய்திகளை உலகிற்கு கொண்டு வரும் பணியை சிறப்பாக செய்து வரும் திரு மணிகண்டன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டத்தில் 2024ஆம் ஆண்டிற்கான சிறந்த ஊடகப் பணிக்கான தே விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறது NPNK. நல்லதை பகிர்வது நம் கடமை நண்பர்கள் மன்றம்.